Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ளைன் நூடுல்ஸ் வச்சு எப்படி ஒரு எம்மியாக வெஜ்ஜீஸ்லாம் போட்டு சூப்பராக ஒரு நூடுல்ஸ் செய்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் Dinner ஆகவும் பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ளைன் நூடுல்ஸ் இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இப்பி மேகின்னு வந்து சாப்பிடாம இந்த மாதிரி நம்மளே செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்ல குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக வரும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது வெஜிடபிள் போட்டு தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நல்லா போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுக்கணும். இது கொஞ்சம் வரட்டும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். இது வந்து ஒட்டாமல் இருக்கணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும். இதை நல்லா நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் இதை வந்து பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணாதான் அது நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நூடுல்ஸ்க்கு எடுத்துருக்க வெஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, குடமிளகாய், இது மூணையும் நம்ம இதில் எண்ணெய் சட்டியில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். இது கொஞ்சமாக கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், வெஜ்ஜீஸ்லாம் நல்லா வதங்கிருச்சு. இனி நம்ம மசாலா சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், மேகி மசாலா வந்து இதில் ஒரு 2 பாக்கெட் சேர்த்துருக்கேன். நல்ல மணமாக வாசனையாக இருக்குது.
சொல்லுங்க.
கொஞ்சமாக சோயா சாஸு, மேகியோட டொமேட்டோ சாஸு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மசாலாலாம் மேகி மசாலா எல்லா மசாலாவும் சேர்த்தாலும் கொஞ்சம் நல்லா திக்னஸை கொடுத்துருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. இனி நம்ம நூடுல்ஸை போட்டு கிளறி எடுத்துடலாம்.
கட் பண்ணவா?
இது நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக கிளறி எடுத்தாச்சு. இனி சர்வ் பண்ணிவிட்டு சூப்பராக சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. பாருங்கள், சுட சுட சூப்பரான யம்மி நூடுல்ஸ் ரெடி. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.